எடப்பாடி பழனிசாமி வருகை குறித்து ஆண்டிபட்டியில் தனியார் திருமண மண்டபத்தில் அவருக்கு எவ்வாறு வரவேற்பு வழங்குவது சம்பந்தமாக 29ஆம் தேதி காலை 10 மணி முதல் 12:30 மணி வரை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு அளிப்பது தொடர்பாக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஆண்டிப்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆண்டிப்பட்டி முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் ஒன்றிய செயலாளருமான லோகிராஜன் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர் வரதராஜன், பேரூர் கழக செயலாளர் அருண்மதி கணேசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, சிறப்பு அழைப்பாளராக அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்பது குறித்து தொண்டர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். அப்போது எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கும் விதமாக தொண்டர்கள் அணி அணியாக திரண்டு வர வேண்டும் என்றும், அது குறித்து முன்னேற்பாட்டு பணிகள் தொகுதி நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்து தற்போதிருந்து முழு வீச்சில் செயல்பட வேண்டும் என ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாநில இணைச் செயலாளர் ஜெயக்குமார், ஆண்டிப்பட்டி ஒன்றிய துணைச் செயலாளர் அமரேசன், மருத்துவ அணி மாநில இணைச் செயலாளர் அனுமந்தன் உள்ளிட்ட ஆண்டிப்பட்டி தொகுதிக்குட்பட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், வருசநாடு, கம்பம் ஒன்றியம், கூடலூர் நகரத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் திரளாக இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.